Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையம் மூலியமாக கூட்டுறவு வங்கிகளில் எழுத்து தேர்வு அப்படின்றது கூடிய நமக்கு வந்து அப்டேட்டாக வந்து கிடைக்க போகுது. ஸோ அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நம்ம தேர்வுக்கு வந்து தயாராகணும் அப்படின்ற நோக்கில் வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸ் நிறையா போட்டுட்ருக்கோம். இது வந்து பார்ட் ஃபைவ்க்கான வீடியோ. இது வரைக்கும் நாலு பார்ட் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அடுத்த கட்டமாக வந்து வெளியிடலை. ஸோ இப்போ வந்து நம்ம அதற்கான ஜாப் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது, என்ன இன்ஃபர்மேஷன்றதை நம்ம தொடர்ந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷன்லேருந்தே கண்டினியூஷனாக சிசிபி அடுத்தது வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த வகையில் நமக்கு இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றது வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றதும் வந்து ஹார்ட் காப்பியாக உங்கள் வீடுகளுக்கே வந்து கொரியர் மூலியமாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு காஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தான் பெய்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நம்ம பெருசாக ஏர்ன் பண்ணிடல அப்படின்னா கூட உங்களுக்கான ஒரு இன்டென்ஷன் எல்லாருமே சாஃப்ட் காப்பியாக டிஆர்பி அப்போ கொடுத்தப்ப எல்லாருமே வந்து ஒரு புக் மெட்டீரியலாக கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து யூஸ் பண்ணி போன்ற பர்பஸில் வந்து கேட்டதுனால நம்ம வந்து ஹார்ட் காப்பியாக அடிஷ்னலாக அதில் ஆட் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து கன்செஷன் அப்படின்றது கொஞ்சம் ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான விஷயமா தான் இருக்குது. எங்களுடைய இந்த ஒரு சர்வீஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த two thousand rupees study material plus thousand test batch அப்படின்றத வந்து சொல்லியிருக்கோம். இந்த டூ தௌசண்ட்குள்ளாரையே கொரியர் சார்ஜஸ் இருக்குது, பேக்கேஜிங் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. அதை யாருமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறது கிடையாது. நம்மளுடைய பிரிண்டிங் காஸ்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய இதை தாண்டி தான் நாங்கள் வந்து அதை ஒரு இதாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஓப்பனாக பப்ளிக்கில் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான் இருந்தோம். இருந்தாலும் இதை சொல்ல வேண்டிய சுச்சுவேஷனும் இருக்குல்ல. ஸோ எல்லாருமே வந்து கன்செஷனில் கொடுங்க, இவ்வளோ காஸ்ட் வந்து கொடுக்குறீங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்ததுனால ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட்லேயே வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜுமே வந்து அடங்கிரும். ஸோ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நூற்றி எழுபது ரூபா கிட்ட வந்து கொரியர் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறதுனால தான் வந்து இதனுடைய காஸ்ட்டை வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து கம்மி பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இல்லை. டூ தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது வந்து ஃபிக்ஸடாக ஆயிடுச்சு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் மட்டும் வந்து நம்ம தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது வந்து டெஸ்ட் பேட்சில் வந்து வச்சுருக்கோம். ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது டெஸ்ட் பேட்சில் வந்து ரெடியூஸ் பண்ணி இப்போ test batch thousand, study material two thousand அப்படின்ற ஒரு கே அமௌண்ட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி இப்போ மெட்டீரியல் அப்படின்றது வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலேருந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மார்னிங்கே அது சம்மந்தமான வீடியோ போட்டிருந்தேன், பார்க்கலனா வந்து அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் இன்றைக்கி பார்ட் ஃபைவ்க்கான வீடியோ வந்து பார்க்கலாம். சுய உதவி குழுவில் பெரும்பாலான கடன் மற்றும் சேமிப்பு சம்பந்தமான தீர்க்கமான முடிவுகளை மேற்கொள்வது என்ன பார்த்தீங்கன்னா குழு உறுப்பினர்கள். ஸோ சுய உதவி குழுவில் பெரும்பாலான கடன் மற்றும் சேமிப்பு சம்பந்தமான தீர்மான முடிவுகளை மேற்கொள்வது குழு உறுப்பினர்கள். வங்கிகள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள் அதிகமாக கடன்தாரர்களுக்கு கடன் வழங்குவதற்கான காரணங்கள் என்ன காரணத்தினால பார்த்தீங்கன்னா அதிக வட்டியில் கடன்கள் பிற நிறுவனங்களிலிருந்து பெறுவதால்.
கிராமப்புறங்களில் விவசாயிகள் கீழ்கண்ட காரணங்களுக்காக கடன் பெறுகின்றனர். விளை நிலப்பயிர்க்காக. ஸோ இந்த கிராப் ப்ரொடக்ஷனுக்காக வந்து கிராமங்களில் உள்ள விவசாயிகள் கீழ்கண்ட காரணங்களுக்காக கடன் பெறுகின்றனன்னு பார்த்தோம்னா இந்த கிராப் அதாவது நில விளைநில பயிருக்காக வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வங்கிகளுக்கான வருவாயின் முக்கிய ஆதாரம் என்ன? ஸோ ஒரு பேங்க் இருக்குது அப்படின்னா அதனுடைய வருவாய்க்கான மெயின் இது வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இன்கம் சோர்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைப்புகள் மற்றும் கடன்கள் மீது செலுத்தப்படும் மற்றும் பெறப்படும் வட்டிகள் மீதான வித்தியாச தொகை தான் வந்து இந்த வங்கிகளுக்கான வருவாயுடைய ஆதாரம். அடுத்த கொஷின், வெவ்வேறு மாநிலங்களிலும் செயல்படும் கூட்டுறவு வங்கி எந்த சட்டத்தின் அடிப்படையில் பதிவு பெற வேண்டும்? பல மாநில கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். ஸோ இந்த multi state cooperative societies act படி ரிஜிஸ்டர் பண்ணணும். இப்போ நம்ம சிம்கோ வந்து பார்த்திங்கன்னா இதே ஒரு பர்பஸில் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. South India multi state agriculture cooperative society அப்படி தான் இருக்கும் அந்த சிம்கோவினுடைய இது பார்த்திங்க அப்படின்னா அந்த கூட்டுறவு சங்கம் இப்படி தான் வந்து செயல்படுது. ஏன்னா இரண்டு மாநிலங்களில் செயல்படுற ஒரு கூட்டுறவு சங்கம் தமிழகத்துலேயும் இருக்குது, கேரளாவிலையும் இருக்கிறதுனால இந்த கூட்டுறவு சங்கம் பார்த்திங்க அப்படின்னா South India multi state agriculture cooperative சட்டத்தினுடைய இதுபடி தான் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த கொஷின், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எந்த கிராமிய வங்கி முதன் முதலில் மைய வங்கி தீர்வு முறையை நடைமுறைப்படுத்தியது? எந்த வங்கின்னு பார்த்தீங்கன்னா ரூசிகுல்யா கிராமிய வங்கி. ரூசிகுல்யா கிராமிய வங்கி. பெயரளவு கணக்கு என்பது, ஸோ பெயரளவு கணக்கு என்பது ஒவ்வொரு தலைப்பின் கீழ் உள்ள செலவு மற்றும் வரவினங்கள். ஸோ இதில் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது, ஆன்சரை மட்டும் டைரெக்டாக பார்க்கலாம். பெயரளவு கணக்கு என்பது ஒவ்வொரு தலைப்பின் கீழ் உள்ள செலவு மற்றும் வரவினங்கள். ஆலோசனை வங்கி என அழைக்கப்படுவது எது? பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வங்கி தான் ஆலோசனை வங்கி. சிவிவி இன் விரிவாக்கம் எது? ஸோ அந்த ஏடிஎம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சிவிவின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த சிவிவினுடைய விரிவுரையாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் வெரிஃபிகேஷன் வேல்யூ. சிவிவினா கிரெடிட் வெரிஃபிகேஷன் வேல்யூ. கண்டிப்பாக இந்த கொஷின் வந்து கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிவிவி அப்படின்றது கிரெடிட் வெரிஃபிகேஷன் வேல்யூ. அடுத்த கொஷின், இந்து கூட்டு குடும்பத்தின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இந்து கூட்டு குடும்பத்தின் தலைவர் கர்த்தா என்று அழைக்கப்படுகிறார். பின் வருவனவற்றுள் எது காசோலை பரிவர்த்தனையை அனுமதிக்கிறது? ஆப்ஷன் டி சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கு. பின் வருவனவற்றுள் எது காசோலை பரிவர்த்தனையை அனுமதிக்கிறது? சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கு. வங்கி குறைதீர்ப்பாணையம் கீழ்கண்டவற்றில் எவர்களுக்கிடையான பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது? ஒரு வங்கிக்கும் அதன் வாடிக்கையாளருக்கும் உடைய பிரச்சனையை வந்து வங்கி குறைதீர்ப்பாணையம் வந்து தீர்த்து வைக்கிறது. பாதுகாப்பு பெட்டக வசதி பயன்படுத்த வாடிக்கையாளர் என்ன செலுத்துகிறார்கள்? பெட்டகம் மீதான வாடகை செலுத்துதல். ஆப்ஷன் சி இந்த இது சொல்லுவாங்கள்ல, ஸோ இந்த டெபாசிட் லாக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபெசிலிட்டி என்ன பர்பஸில் வந்து செயல்பட்டுட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்டகம் மீதான வாடகை செலுத்துதல் மூலியமாக தான் இந்த வங்கிகள் வந்து இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
அடுத்தது, வங்கிகள் திரட்டப்பட்ட வைப்பு நிதி பயன்படுத்தப்படுவது என்ன பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அனைத்தும். ஸோ எல்லா ஆப்ஷனுமே வந்து இதில் பொருந்தும். வங்கிகளால் திரட்டப்பட்ட வைப்பு நிதி பயன்படுத்தப்படுவது கடன்கள் மற்றும் முன்பணம், அரசாங்கம் மற்றும் அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட கடன் பத்திரங்கள் நீர்மாதார தேவைக்காக அனுமதிக்கப்பட்ட அளவு அளவு முதலீடு செய்தல், வணிகத்தால் பங்குகள் மற்றும் கடன் பத்திரங்களில் வரையறுக்கப்பட்ட அளவுகளில் முதலீடு செய்தல். ஸோ இது எல்லாமே பொருந்தும். Option C. NEFT மற்றும் ஆர்டிஜிஎஸ் என்பவை எதை சார்ந்தவை? நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ் என்பவை எதை சார்ந்தவை? வங்கிகளுக்கிடையான மின்னணு பரிமாற்றம். வங்கிகளுக்கிடையான மின்னணு பணப்பரிமாற்றம். நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ் அப்படின்றது electronic fund transfer from bank to bank. So bank to பேங்க்குக்கான பரிவர்த்தனைக்கு யூஸ் பண்ணுறது நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ். அடுத்த கொஷின், ஐஎஃப்எஸ்சியில் எத்தனை எண்கள் காணப்படுகின்றன? ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு எந்த நீங்கள் டிரான்சாக்ஷன் செக் பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு டேரெக்டாக வந்து நெட் பேங்கிங் பண்ணாலும் சரி, இந்த ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படின்றது வந்து கேட்பாங்க. இந்த ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து பதினோரு இலக்க எண்களாக வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். பூஜ்ய சமநிலை அல்லது மிகவும் குறைந்த இருப்புடன் வணிக வங்கிகளில் தொடங்கப்படும் சேமிப்பு கணக்குகள் எவை? பண பரிமாற்ற கணக்கு, பணமற்ற கணக்கு, நடப்பு கணக்கு, சேமிப்பு வங்கி சாதாரண கணக்கு, மாணவர்கள் மீதான சேமிப்பு வங்கி கணக்கு. ஸோ ஆப்ஷன் பி பணமற்ற கணக்கு. இந்தியாவில் ஏடிஎம் அறிமுகப்படுத்திய முதல் வங்கி எது? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் ஈஸியாக வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க. அதனால இதெல்லாம் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்தியாவில் ஏடிஎம் அறிமுகப்படுத்திய முதல் வங்கி பார்த்திங்கன்னா ஹெச்எஸ்பிசி. ஹெச்எஸ்பிசி தான் இந்தியாவில் முதன்முறையாக ஏடிஎம்மை அறிமுகப்படுத்திய முதல் வங்கி. பிஎம்எம்ஒய் என்ற சொல் எதை குறிக்கிறது? பிரதம மந்திரி முத்ரா யோஜனா. பிஎம்எம்ஒய்ங்கிறது பிரதம மந்திரி முத்ரா யோஜனா. பிஎம்எம்ஒய் திட்டத்தில் கடனாக எவ்வளவு தொகை வரை பெற இயலும்? இந்த ஸ்கீம் மூலியமாக எவ்வளவு கடன் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் வந்து கடன் வாங்கிக்கலாம். சிசு எனும் வகைப்படுத்தப்பட்ட இனத்தில் எவ்வளவு தொகை அதிக கடன் பெற இயலும்? ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் கடன் தொகை பெறலாம். அடுத்த கொஷின், ஐந்து லட்சத்திற்கு கடன் தொகை கீழ்கொண்டவற்றுள் எந்த வகையை உட்பட்டது? அஞ்சு லட்சத்திற்கான கடன் தொகை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்கீமில் இருக்குது. ஸோ கிஷோர் அப்படின்ற ஒரு ஸ்கீம் அடிப்படையில் வந்து தொகைக்குள்ளே உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, எவ்விதமான நடவடிக்கை சம்பந்தப்பட்ட செயல்பாட்டுக்கு முத்ரா எனப்படும் கடன் வழங்கப்படுகிறது? ஸோ உற்பத்தி மற்றும் பதனிடுதல், வணிகம் மற்றும் சேவை. Option A. ஒரு காசோலை இவ்வாறு வழங்கப்பட்டால் ஒரு பழைய காசோலை என்பது பொருள் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு முன்பு.
அடுத்த கொஷின், வாடிக்கையாளருக்கு முத்ரா அட்டை வழங்குவது யார்? வங்கி நேரடியாகவோ அல்லது எம்எஃப்ஐ உடன் இணைந்து வழங்குகிறது. ஸோ இருபத்தஞ்சு கேள்விகளுக்கான கொஷின் வித் ஆன்சர்ஸ் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றது கண்டினியூ ஆகும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் ஏதாவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கூடிய விரைவிலே தேர்வு அறிவிப்புன்றது வரப்போகுது. ஸோ வந்தது அப்படின்னா நானே வந்து ரிமீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.